இப்போ சொல்ல போகிற விஷயம் நல்லா எல்லோரும் யோசித்து பார்க்கணும். இது ரொம்ப நாளாக திங்க் பண்ணி இதை வந்து கண்டுபிடிச்சது. என்னென்னா, எதனால் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எக்ஸட்ரா எக்ஸட்ராவில் வந்து நல்ல பதிவுகள் வந்து அதிகமாக வரவேற்கப்படுவதில்லை. யாராச்சும் வந்து நல்ல பதிவு போட்டாங்கன்னா பார்க்குறதில்ல. ஆனால் வந்து ஆபாசமாகவோ இல்லை கிசுகிசுவோ இல்லை ஏதாச்சும் வந்து என்ன சொல்கிறதுங்க, சம்மந்தமே இல்லாமல் நாகரிகம் இல்லாமல் போடுறது வந்து ரொம்ப வரவேற்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. நிறையா வியூஸ் போயிட்டுருக்கு, ஷேர்ஸ் போயிட்டுருக்கு. இது எதனால் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுதுங்க. நாம் பெரும்பாலும் வந்து நம்மளுடைய நேரங்களை வந்து எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறோன்னா, அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்களையும் அறிவையும் எங்கே அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறோன்னா, பணம் ஈட்டுவதற்கும் பொருள் ஈட்டுவதற்கும் தான் அதிகமாக செலவு பண்ணுறோங்க. அந்த பணம் ஈட்டுவதற்காக என்ன பண்ணுறோம்? ஒன்று வேலைக்கு போகிறோம், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம். இன்றைய காலகட்டத்தில் எந்த வேலை எந்த பிஸ்னஸ் வேணால் எடுத்துக்கோங்க, எதுவும் வந்து சுலபமாக பண்ண முடியறது கிடையாது. ஏன்னா அவ்வளோ காம்படிஷன். காம்படிஷன் ஏன் வந்துச்சு? அவ்வளோ மக்கள் தொகை. இந்தியாவில் 1945 சுதந்திரம் அடையும் போது 30-35 கோடி இருந்துச்சா மக்கள் தொகை. இன்றைக்கி வந்து 140 கோடி இருக்குது. எங்கேயோ போயிடுச்சு பாருங்கள். ஸோ இவ்வளோ மக்கள் தொகை இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல வந்து முன்னாடி மாதிரிலாம் யாரும் வந்து இன்றைக்கி வந்து மரியாதையாக நடத்தப்படுவது இல்லை. இது உண்மை. இது ஒரு சில பேர் வேணால் அது இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் வந்து இதை ஒத்துக்குவாங்க, ஆனால் வெளில சொல்ல முடியாது. வேலை பார்க்குற இடத்துல வந்து நான் சொல்கிறத நீ செய் அப்படி தான் வந்து எல்லா கம்பெனியும் மாறிட்டுருக்காங்க, ப்ரைவேட்டும் சரி கவர்மெண்ட்டும் சரி. அது காரணம் என்ன? நீ போனீன்னா உன் இடத்துக்கு வர்றதுக்கு இன்னும் 10 பேர் இருக்கான். அது காரணம் என்ன? மக்கள் தொகை அதிகம். ஸோ இப்போ என்ன பாயிண்ட்டுன்னா, நம்ம வேலை பார்க்குற இடத்துல வந்து யாரும் வந்து பெரும்பாலும் வந்து ஹாப்பியெல்லாம் ஒர்க் பண்ணுறது இல்லைங்க. யாரும் பேசக்கூடலாம் நேரம் கிடையாது இப்போலாம். அவங்கவுங்க அப்படியே கம்ப்யூட்டரை முறைச்சி பார்த்துட்டு உட்காந்துருக்கிற மாரி தான் ஆயிடுச்சுங்க. அப்போ என்ன ஆகுது? டெட்லைனு சீக்கிரம் முடிக்கணும். இது ப்ரைவேட்டு கவர்மெண்ட்டு இப்போ எல்லாமே அப்படி தான் மாறிட்டுருக்கு. எல்லா வேலையும் அப்படி தான் சொல்கிறாங்க. சின்ன வேலை, பெரிய வேலை, கம்மி சம்பளம், அதிக சம்பளம். என்ன ஒன்று, அதிகமாக சம்பளம் வாங்குகிற இடத்துலையும் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். ஏன்னா கம்மியான மாதம் 10 ரூபா சம்பாதிக்கிறவரும் அதே எஃபர்ட் தான் போடுறாரு, மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவரும் அதே எஃபர்ட் தான் போடுறாருங்க. அதனால் வந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு சம்பளம் நிறைய கிடைக்குதுன்னு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ஒரு மன அமைதி, மன சந்தோஷம் கிடையாது. ப்ரெஷர் அதிகம், மண்டையை வெடிக்கிற மாதிரி வேலை செய்ய வேண்டியதாக இருக்குங்க. சாப்பிட்டுட்டு உடனே வந்துடணும், ஒரு பிரேக் போனால் உடனே வந்துடணும், அப்போ தான் வந்து நம்ம கொடுத்த ஒர்க்கை முடிக்க முடியுங்க. அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது ஒர்க்கில். ஸோ அந்த ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகும்போது உடனே ஒரு மைண்ட் சேஞ்சு தேவைப்படுது. மைண்ட் ஸ்விங் சொல்லுவாங்க, ஒரு மனமாற்றம் தேவைப்படுது. அதை வந்து யார் கொடுக்க முடியும்னா, இதுமாரி விஷயங்கள் சீக்கிரம் கொடுத்துரும். இதுமாரி விஷயங்கள், ஆபாசமான விஷயங்கள், என்ன சொல்கிறதுங்க, நாகரிகமற்ற செயல்கள்லாம் வந்து ஈஸியாக நமக்கு சக்குன்னு ஒரு மைண்ட் சேஞ்சை கொடுத்துரும். ஏதாச்சும் வந்து காமெடிங்கிற பேரில் மொக்கையாக போடுவாங்க, அதை பார்த்து சிரிக்கிறது. ஆக்சுவலாக அது என்ன காமெடியாக இருக்குன்னா, ஒருத்தவனை குத்துற மாரி இருக்கும், இல்லை அவனை ஒருத்தனை வந்து அநாகரிகமாக பேசுகிற மாதிரி இருக்கும். அது நமக்கு சிரிப்பாக தெரியுது. அது ஏன் நமக்கு சிரிப்பாக தெரியுதுன்னா என்ன காரணம்னா, படி நாம் மட்டும்தான் ஏதோ வந்து நாறி போய் கஷ்டப்பட்டு வரோன்னு பார்த்தா எல்லோரும் அப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை கொடுக்குதுங்க. இது ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் உண்மை. ஸோ ஷார்ட்டாக சொல்லணுன்னா, வேலை பார்க்குற இடத்துல, அவன் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, எந்த இடத்துலையும் வந்து யாரும் வந்து பெருசாக ஹாப்பியாலாம் இல்லைங்க. அப்போ அந்த மைண்ட் ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் இது மாதிரி வந்து கண்ட கண்ட பதிவுகளை பார்க்க வேண்டியதாக இருக்குது, வீடியோஸ்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பொதுவாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஆனந்தமாக சந்தோஷமான மனிதராக இருந்தீங்கன்னா, ஒரு அன்பான மனிதராக இயல்பாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுமாரி வீடியோஸ்லாம் பார்க்கவே தோணாது, அதுமாரி பதிவுகளும் பார்க்க தோணாது. ஸோ வந்து மைண்டு ப்ரெஷர் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழ் நோக்கி தான் தள்ளப்படுதுங்க. அப்போ கீழ் நோக்கி போகும்போது கீழ் நோக்கி சிந்தனைகள் தான் செயல்படும். அதுதான் வந்து இது மாதிரி வந்து மைண்டை இன்னும் கரெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை பார்க்க வைக்கிறதுக்கு காரணமாக தான். அதனால் சரி என்ன தான் பண்ணலாம், ப்ராப்ளத்தை சொல்லியாச்சு, சொல்யூஷன் சொல்லணும்ல. சொல்யூஷனுக்கு என்ன பண்ணலாம்? நான் ஆக்சுவலாக வந்து சமுதாயத்தில் எந்த பிரச்சனையும் சரிங்க, அது எங்கே போய் முடியும்னா அரசியலில் தாங்க முடியும். ஏன்னா ஏன் அரசியலில் முடியும்னு சொல்கிறேன்னா, அரசியல் வந்து ஒரு நல்ல முறையில் நமக்கு கிடச்சிருந்துச்சுன்னா மக்களை வந்து அவங்க வந்து விழிப்புணர்வோடும் விழிப்போடும் அறிவோடும் வைத்திருந்திருப்பார்கள். இப்போ மக்களை வந்து ஒரு அறிவுடைய சமூகமாக வச்சுருந்து, ஒரு அக்கறை உடைய சமூகமாக வச்சுருந்து, அது சம்மந்தமாக, ஏன்னா எல்லா அரசியல் கட்சியும் தொலைக்காட்சி வச்சுருக்காங்க. அந்த தொலைக்காட்சியிலலாம் வந்து மக்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் கொடுத்துட்டு இருந்திருந்தாங்கன்னா மக்கள் வந்து நல்ல ஒரு அறிவாகவே இருந்திருப்பாங்க. நல்ல அறிவை கொடுத்து சுயமாக சிந்திக்கிற அறிவை கொடுத்துருந்தாங்கன்னா இவ்வளோ மக்கள் தொகையை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்காது. என்ன சொல்கிறதுங்க, 1945லலாம் வந்து 50லாம் 50 60லாம் வந்து 12th முடிச்சிருந்தாலே கவர்மெண்ட் வேலை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு. ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல அரசியல் வந்துச்சுன்னா, நல்ல அரசியல் இருந்திருந்தால் மக்கள் நாடு எல்லாமே நல்லா இருந்திருக்கும். மக்கள் வந்து அறிவுள்ள மக்களாக அவங்க வச்சுருப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து அறிவாக தான் இருக்கணும், அப்போ தான் என் நாடு முன்னேறுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்கும். இப்படி வந்து சரக்குலாம் கொடுத்து யாரையும் வந்து கெடுத்திருக்க மாட்டாங்க. அதனால் வந்து நல்ல அரசியல் வந்தால் தான் எல்லாத்துக்கும் மாற்றம் வரும். ஏன்னா ஒரு நல்ல அரசியல் வந்துச்சுன்னா உங்களை ப்ரைவேட் கம்பெனி நசுக்க மாட்டாங்க. நசுக்குனா கேட்கும், என் அரசாங்கம் என்னை கேட்குண்டா, எனக்காக குரல் கொடுக்குண்டாங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும். ஆனால் இப்போ இருக்கா? நீங்களே உங்களே கேட்டுக்கோங்க, இருக்கா இல்லையான்னு. அதனால் வந்து எல்லாத்துக்கும் வந்து நல்ல அரசியல் மாற்றம் தான் நிரந்தர தீர்வு கொடுக்க முடியும். நன்றி.